அதனால அவங்க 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 அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? tamilnadu மக்கள் கொடுத்த வரி பணம் தானே. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல.
இளவரசர், பட்டத்திலவரசர்னா யாருன்னு உங்களுக்கு தெரியும். திமுகவுடைய பட்டத்திலவரசர் udhayanithistalin அவர்கள் அமைச்சராக இருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய ஐயா மோடி அவர்கள் சென்னையினுடைய வெள்ளத்திற்கு, தென் தமிழகத்தினுடைய வெள்ளத்திற்கு, வெள்ளம் வருவதற்கு முன்னாடியே போன ஆண்டே தமிழகத்திலே இயற்கை பேரிடர் வந்தால் செலவு செய்வதற்காக கொடுக்கப்பட்ட மத்திய அரசினுடைய பணம் போன ஆண்டு கொடுக்கப்பட்ட பணமே எட்நூத்தி பதிமூன்று கோடி ரூபாய் செலவு பண்ணாம அக்கௌண்ட்ல இருக்கு. எட்நூத்தி பதிமூணு கோடி ரூபாய். இந்த ஆண்டு பிரதமர் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கார். மொத்தமாக ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று கோடி ரூபாய் இன்னைக்கு தமிழக அரசிற்கு மத்திய அரசு கடந்த இரண்டு ஆண்டுகள்ல இந்த பேரிடர் நிதிக்காக கொடுக்கப்பட்ட பணம். ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று கோடி ரூபாயும் கூட இன்னும் செலவு பண்ணல. இன்னும் அந்த அக்கௌண்ட்ல பாக்கி இருக்கு. மோடி அவர்கள் நேற்று நம்முடைய முதலமைச்சருக்கு தொலைபேசி மூலமாக அழைத்து இன்னும் எவ்வளவு பணம் வேணுமோ அனுப்பி வைக்கிறோம், நீங்க அதை பத்தி எல்லாம் எதுவும் தலையை வச்சுக்காதீங்க, நாளை நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் tamilnadu வர்றாங்க, நாங்கள் பணம் கொடுக்கின்றோம், தைரியமாக இருங்கள் முதலமைச்சருக்கு தைரியம் சொல்லியும் முதலமைச்சருடைய மகன் கோட்டை விட்டு விட்டு ஆட்சி சரியா நடத்தாம எந்தவித முன்ஜாக்கிரதை நடவடிக்கை எடுக்காம சென்னையும் தென் தமிழகம் வெள்ளத்திலே இருக்கிறது. ஆனா இன்னைக்கு முதலமைச்சருடைய மகன் மகன் கேட்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் கேட்கிறாரு, உங்க அப்பா வீட்டு பணம் அப்படிங்கிறார். அதனால் முதலமைச்சர் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் நாம் என்ன சொல்லணும்னாங்க, ஐயா அப்பன் வீட்டு பணம் என்கின்ற வார்த்தையை சொன்னா இது நம்முடைய அப்பன் வீட்டு பணம் தான், உங்களுடைய பணம் தான். நீங்கள் அனைவரும் கடுமையாக உழைத்து வேர்வை சிந்தி சம்பாதித்த பணத்துலதான் இந்த நாடு நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய பேரரசும் சரி தமிழகமும் சரி உங்களுடைய வரி பணத்துல உங்களுடைய உழைப்புல தான் இந்த நாடு நடக்குது. அது அப்பன் வீட்டு பணம் என்று சொன்னால் உதயநிதி ஸ்டாலினுக்கு கோபாலபுரத்து பட்டத்தலவரசுக்கு நாம் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, ஒரு ஆண்டுக்கு முன்பு உங்களுடைய நிதியமைச்சர் பி டி ஆர் அவர்கள் நீங்களும் உங்களுடைய மச்சான் அதாவது stalin அவருடைய மருமகன் சபரீசனும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கிறீங்கன்னு சொன்னாரே, அது உங்க அப்பா வீட்டு பணமா? வேலை தர்றேன் என்று சொல்லிவிட்டு மக்களுடைய பணத்தை எல்லாம் சுருட்டு விட்டு ஓடினாரே ஊழல் பாலாஜி, இன்னைக்கு புலால் சிறையில் இருக்கிறாரே, சம்பாதித்த பணம் உங்கள் அப்பன் வீட்டு பணமா? பொன்முடி அவர்கள் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஊழல் செஞ்ச பணத்தை பிக்சட் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்காரு, அது உங்க அப்பன் வீட்டு பணமா? மணல் கொள்ளையில அமலாக்கத்துறை உயர்நீதிமன்றத்தில் சொல்றாங்க, தமிழகத்துல மட்டுமே மணல் கொள்ளையில ஒரு ஆண்டுல நான்காயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறாங்க, அது உங்க அப்பா வீட்டு பணமா?
அதே போல அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் இரண்டாயிரம் கோடி ரூபாய் லாரியில ஸ்டிக்கர் ஒட்டி வேறு வேறு லஞ்சம் பெற்றிருக்கிறாங்கன்னு நாங்களே அந்த டாக்குமெண்ட்டை வெளியிட்டிருக்கிறோம். அது உங்கள் அப்பன் வீட்டு பணமா? ஜெகத் ரட்சகனுடைய வீட்டில் இரண்டு மாதங்களுக்கு முன்பு ரெய்டு நடத்தப்பட்ட பொழுது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு நடந்தது. அப்பன் வீட்டு பணமா? அல்லது பதினோரு அமைச்சர்கள் உங்களுடைய மந்திரி சபையில் இருக்கிறாங்க. பதினோரு அமைச்சர்களும் கோடி கோடியாக கொள்ளையடித்திருக்கின்றார்கள். அது உங்க அப்பன் வீட்டு பணம். இதை நான் கேட்கலீங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடிமகனும் திரும்ப கேட்கிறேன். அதெல்லாம் எங்க பணம்? யார் எங்களுக்கு வர வேண்டிய பணம், ஏழை மக்களுடைய முன்னேற்றத்திற்கு வர வேண்டிய பணம், விவசாயிகளுக்கு வர வேண்டிய பணம், இளைஞர்களுடைய அடுத்த கட்ட பயணத்திற்கு வர வேண்டிய பணம். அதையெல்லாம் கொள்ளையடித்து விட்டு மோடி ஐயாவை பார்த்து இதை போன்ற ஒரு வார்த்தை கேட்கிறீங்கன்னா, மோடி ஐயாவுடைய காலில் இருக்கக்கூடிய நகத்தில் இருக்கக்கூடிய தூசிக்கு திமுக ஒருத்தரும் ஈடு இருக்க மாட்டான்.